நம்ம கரம் மசாலா கிச்சனில் சாம்பார் ரெசிபியும் அது மட்டும் இல்லைங்க, மும்பை ஸ்பெஷலான மைசூர் தால் கிச்சடி, அது தொட்டு சாப்பிட்றதுக்கு mutton chukka எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு வித்தியாசமாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ரெசிபிலாம் வேணும் அப்படின்ற நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பிரெட் ஹல்வா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம mutton chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அரை கிலோ மட்டன் சுத்தமாக அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப பெரிய பீஸாக நம்ம போட்டுக்கக்கூடாது. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக தான் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறதில்ல, நம்ம பாத்திரத்தில் தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால் ரொம்ப பெரிய பீஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்து வராது. இது கூட நான் கொஞ்சமாக கொழுப்பும் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கொழுப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம். கொழுப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம இதை தனியாலாம் எடுத்து வைக்க தேவையில்லை. அப்படியே நம்ம அடுப்பில் நம்ம எண்ணெய் சேர்த்து நம்ம செஞ்சிட வேண்டியதான். இதுக்கு அரை மணி நேரம் நம்மளுக்கு இந்த கறி ஊறி வரணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதனால தான் நம்மளுக்கு சட்டுன்னு இதில் வேலை முடிஞ்சிருங்க. நல்லா கறி வந்து இந்த மசாலாவில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டோங்க. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 4லேருந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நம்ம எண்ணெய் தேவைப்படாது இந்த கறிக்கு. எண்ணெய் நல்லா சூடானோன்னு இதில் பட்டை கிராம்பு எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. கறி மட்டும் தான் நம்ம டைரெக்டாக நம்ம சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் வந்து சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. நம்மளுக்கு கறியிலேருந்து நிறையா தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குங்க. இந்த தண்ணியிலே தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. கறி வேகிற வரைக்கும் நம்ம அடுப்பு சிம்மில் வச்சு தாங்க வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 20 நிமிஷம் தான் கரெக்டாக ஆச்சு. கறி நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு கறி எடுத்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கறி வந்து இதுக்கு தான் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறதுங்க. கரெக்டாக எனக்கு 20 நிமிஷம் ஆச்சுங்க இந்த கறி வெந்து வரத்துக்கு. அடுப்பு சிம்மில் வச்சே தான் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். மல்லிக்கீரை சேர்க்குறதோட கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. இப்போ இது கலந்து விட்டோன்னா நம்மளுடைய mutton chukka ரெடி ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அரை கப் துவரம் பருப்பு வந்து நான் குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் பாசி பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக நம்ம சேர்த்துடக்கூடாது. சாம்பார் வந்து ஒரு கொல கொழப்பு தன்மை வந்து நம்மளுக்கு கொடுத்துருங்க. 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே சேர்க்காதீங்க. கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இப்போ 2 தண்ணி சேர்த்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கலாங்க. பருப்பு சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அளவு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டா பருப்புக்கு மேலே நம்மளுக்கு தண்ணி இருக்கணும். அதுதாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, 4-5 பச்சை மிளகா நடுப்பற இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. வெங்காயம் தக்காளியெல்லாம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணலங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. 2 பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அதே மாதிரி அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பருப்பு வேகக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப குலைவாக வெந்து வந்துடக்கூடாது. 1-2 தான் நம்மளுக்கு வெந்து இருக்கணும். உங்கள் பருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசிலுக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்கக்குள்ள நல்லா பருப்பு வந்து வெந்து வந்திருக்கு. அதே நேரத்தில் குழையவும் கிடையாது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பருப்பு வந்து இருக்கணுங்க, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ வாங்க ஒரு குட்டி டிப்ஸ் என்ன நம்ம பார்த்துடலாங்க. தலைமுடி வந்து நம்மளுக்கு நல்லா வலுவாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நைட்டு படுக்கக்குள்ளே தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் எண்ணெய், இது ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து தொப்புளில் வந்து நம்ம வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா தலைமுடி வந்து நல்லா வலிமை பெறுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நம்மளுக்கு குறைவாக வெந்துடாமல் இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கணுங்க. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கறி வடை வந்து நம்ம தாளிக்கிற வடமும் இருக்கும்ல, அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகா கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன், அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம நிறம் மாறினா போதும். இந்த காஞ்ச மிளகா நம்மளுக்கு லைட்டாக நிறம் மாறி வந்தால் போதுங்க. வேக வச்சிருந்த பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடிய தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேங்க. நான் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியமாகவும் இல்லை. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இந்த டைமில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நம்மளுக்கு ஒரு கொதி வந்தால் போதுங்க. நம்மளுக்கு சாம்பார் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. தேவையான அளவு மல்லிக்கீரையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து மைசூர் தால் கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
2 கப்பு பச்சரிசி, 1 கப்பு வந்து மைசூர் தால் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. 2 கப் அரிசிக்கு 1 கப் மைசூர் தால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. மைசூர் தால் வந்து இந்த மாதிரி சிகப்பாக தாங்க இருக்கும். இப்போ 2 தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு நம்ம இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாதாரண நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பச்சை அரிசியில் தான் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இன்றைக்கி சாதாரண பச்சை அரிசியில் செஞ்சு காட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் பாஸ்மதி அரிசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
8 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நம்மளுக்கு சூடானோன்னு ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொடிசாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கக்கூடாது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு ரொம்ப நிறம் மாறி வர தேவையில்லைங்க. லைட்டாக நம்மளுக்கு நிறம் மாறினா போதுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்க தேவையில்ல. இப்போ இதில் இருக்கிற பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிச்சி வராது பாத்திரத்தில். இப்போ இதில் இருக்கிற பச்சை வாசனை போகணுன்னு எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பால் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ நான் வந்து 6 கப் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 2 கப் அரிசி சேர்த்துருந்தோம். மைசூர் தால் வந்து 1 கப் சேர்த்துருந்தோம். அப்போ அது 3 கப்பாக ஆச்சு. அப்போ 6 கப் வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. நம்மளுக்கு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் அரிசியும் பருப்பும் நம்ம கழுவி வச்சுருந்தோம்ல, அது இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணுங்க. நான் சிம்மில் வச்சே தான் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுப்பில் நம்ம தகரம் எதுவுமே வைக்க தேவையில்லைங்க. நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டோம்னாலே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அரிசி பருப்பு எல்லாம் நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குதுங்க. பாத்திரத்தில் நம்மளுக்கு அடியும் பிடிக்கல. அரிசி போட்ட வேகத்துக்கு நம்ம அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணுங்க. தம் போடக்குள்ளே நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அடியில் தகரம் போடணுன்னு அவசியமே இருக்காது. சோறு பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்குது. நம்மளோட கிச்சடி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை தூவி நல்லா கலந்து விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கரம் மசாலா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.